அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று Germany யில் கம் காமாட்சி அம்பாள் ஆலயத்துக்கு கலாச்சார விழா நடைபெறுகின்றது. அங்குதான் வந்திருக்கின்றோம். அதன் அடுத்த பகுதியாக இந்த நிகழ்வுகளை நீங்கள் தொடர்ந்து இந்த காணொளியில் பார்க்கலாம்.
நாஜராக கோரி தாம் திதாம் தை ததை திரளதும் நாதுகிடதோ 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 நாஜராக கோரி தாம் தித்தாம் தை ததை திரளதும் நாதுகிடதோ நாஜராக கோரி தாம் தித்தாம் தை ததை திரளதும் பாஜுபாயனகோ ஜனன ஜனன பாலகோ ஜனன ஜனன பாஜுபாயனகோ ஜனன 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 தோம் ஜனன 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 தோம் ஜன ஜன ஜனன ஜனன பாஜுபாயனகோ ஜனன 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 தோம் தோம் ஜனன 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 தோம் தோம் ஜனன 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 நாதுகிடதோ நாஜராக கோரி தாம் திதாம் தை ததை திரளதும் தானுகா தை தாத்தை தானுகாவே தக தாத்தை தாத்தை தானுகாவே தக தாத்தை தாத்தை தை தை தகட தாம் தீம் தகிட தக தீம் தீம் தகிட தக தீம் தீம் தகிட தக தீம் ஹததோம் மததோம் மததீதன தானி தானி ததி ததி திரண ததி திரண தானி தானி ததி ததி திரண நாதித்தோ கத கத தரி தார தர தாரதி அலரி கலரி தக கதாம் தானி தக கமாம் தானி தானி தீம் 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 தனி அலரி தாம் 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 தக தனி அலரி தோம் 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 தக தக தனி அலரி கீ தரதோ தரி திரண தரி தானி தானி ததி ததி திரண நாதித்தோ கத கத தரி ததார தர தாரதி அலரி கலரி தக கதாம் தானி தக கமாம் தானி தக கதாம் தான தீம் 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 தனி அலரி தாம் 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 தக தனி அலரி தோ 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 தக தக தனி அலரி தீ தகதோ நாதரி வீரத்தோ நாசுரக தோரி தாய்த்தது திரகதும் தாதிலாம் தைத்ததை திரக தாதி தாம் தைத்ததை திரகதும் தோதை தி தோதை தோதை
இப்பொழுது கச்சேரிகள் நடைபெற்றன. அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம். இப்ப நான் ஜெயந்தனும் ஜெயந்தன் மனைவியோட நிற்கிறேன். அவ ஒரு நடன ஆசிரியை. இன்றைக்கு இந்த கலாச்சார விழாவில் கரகாட்டம் பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் ஆடினதை நீங்க பார்த்துருப்பீங்க. கலாச்சார விழா என்று சொல்றது எங்களோட கலாச்சாரங்களை மறந்து போகாம எல்லாத்தையும் நினைவுபடுத்தி கொண்டு அதை கொண்டு செலுத்துறதுக்காகவே அப்படியான இதுக்காகத்தான் இங்க இந்த காமாட்சி அம்பாள் ஆலயத்தால நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது விடுபட்டு போகக்கூடாது. அடுத்த ஜெனரேஷனுக்கு அடுத்த சந்ததியினருக்கு எடுத்து அப்படியே படிமுறை படிமுறையா எடுத்து செல்ல வேணும் என்று சொல்லி அப்படி சின்ன பிள்ளையிலேயே நீங்கள் என்ன விஷயம் செய்வதா இருந்தாலும் அந்த சிறு வயதுல இருந்து ஆரம்பிக்கிறதான் அவைகள் நல்ல ஆஹ் அடி அத்திவாரம் சரியா இருக்கணும் என்று சொல்லிவிடும். அப்ப அந்த சிறு வயதிலே அதை இதண்டே அவர்கள் ஆழமாக அதை மனதில் எடுத்து அதை கொண்டு செல்வார்கள். அந்த ரீதியில ஆஹ் யாரு ஜெயந்தண்ட மனைவி, உங்களோட பேரை சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
எனது பேர் ஜெயந்தினி.
ஜெயந்தினி. ஜெயந்தன் ஜெயந்தினி நல்ல பொருத்தமான பேர் அமைஞ்சிருக்குது.
ம்.
இவர்களை ஏற்கனவே நிறைய காலம் எனக்கு நன்றாகவே நல்லா தெரிந்த ஆஹ் தெரிந்தவர்கள். அத்தோடு அவர்கள் என்னென்று சொன்னால் இப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருந்த நிலைமையில தான் இந்த பிள்ளைகளை வெளியில கொண்டு வரலாம். ஆஹ் எப்படி உங்களுக்கு இந்த கரகாட்டத்தை பழகி கொண்டு வரணும் என்று சொல்லி ஆஹ் உங்களுக்கு இந்த அதை கொண்டு வந்தீங்க?
இது வந்து கலை கலாச்சார விழா தானே, அதால க கரகம் ஒரு நாட்டுப்புற கலை தானே, அதால ஓகே பரதம் மட்டும் இல்லை இதையும் பழக்கினா நல்லா இருக்குமெண்டு. அதை விட அவ இப்பதான் பழகி கொண்டிருக்கிறான்.
பழகி கொண்டிருக்கிறேன்.
அப்ப ஆரம்ப இதுதானே.
நீங்க வந்த எவ்வளவு காலம் இங்க?
நான் வந்து பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷம் என்ன செய்தீங்கள் பழக்காமல்? ஒரு நடன ஆசிரியையா வந்திருக்கிறீங்க. உண்மையில அது சரி. இப்போ ஒரு குடும்பம் என்று சொல்லி சொன்னா பிள்ளை குட்டி கண்டு வர்றது அது நோமல் நோமல் என்று சொல்ல முடியாது. இங்கே அது கொஞ்சம் கஷ்டம். என்னென்று சொன்னால் அம்மா அப்பா உதவியோ சகோதர உதவியோ ஒன்றும் இருக்காது.
ஆ,
எல்லாமே நாங்கள் செய்கிறபடிக்கினாலே அந்த கஷ்டம் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்திலே நீங்க உங்களோட நீங்க படிச்ச துறையை அதை கைவிடாம நாலு பேருக்கு போய் சேர்ற மாதிரி அதை தொடர்ந்து செய்ய வேணும்.
கண்டிப்பா.
உண்மையிலே அது குறைவான ஒரு நேரத்தை நேரத்துல நீங்கள் அந்த பிள்ளைக்கு பழகி அதை நல்லபடியா செய்தீங்க.
ம்.
ஆஹ் அது அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கும் போது அவர்களுக்கு எப்படி எடுத்துக்கொண்டார்கள்? இலகுவா இருந்ததா? அதை விளங்கப்படுத்த ஈஸியா இருந்ததா?
ஆஹ் தமிழ் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டவ. நான் தமிழ்ல சொல்லிக்க அவைக்கு பக்கத்து விள உடனே விளங்காது, கொஞ்சம் கஷ்டம்.
ஆஹ்
முதல்ல கஷ்டப்பட்டு பேருந்து பிடிச்சிட்டு நான்.
பிடிச்சிட்டு ஓகே.
ஓ.
இன்னும் வேற பிள்ளைகள் பழகினமா?
இல்ல இல்ல, இவ ரெண்டு பேர் தான் இப்ப பழகினா.
இப்பதான்.
குறுகிய காலம்தான்.
இப்பதான் தொடக்கினேன்.
அப்ப இனி வேற பிள்ளைகள் வந்தா பழக்குவீங்க.
பழக்கம் கண்டிப்பா பழக்கம், எனக்கு ஆசை அதான்.
ஆஹ் அன்பர்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவ வந்து எத்தனை பன்னெண்டு வருஷமா பன்னெண்டு வருஷம் இன்றைக்கெல்லாம் கல்யாணம் கட்டி பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் இல்லையா, மூன்று பிள்ளைக்கு தாயாக இருக்கின்ற.
பன்னெண்டு வருஷம். ம்.
ஆனா அவ அந்த பயிற்சி கற்று வந்ததுல இருந்து அதை நாலு பேருக்கு எடுத்து செல்றதுக்கு வலு ஆர்வமாகவும் இருக்கின்றா. நீங்கள் யாராவது பழக விரும்பினால் அவளுடன் தொடர்பு கொள்ளலாம். ஆஹ் என் பழக விரும்பினால் அவ தொடர்பு கொள்ள வேணுமென்று என்னோடு கூட தொடர்பு கொண்டால் நான் அவவின் டெலிஃபோன் நம்பரோ தொலைபேசி இலக்கத்தை தந்து அவளுடன் தொடர்பு கொள்ளுமாறு ஏற்படுத்தி வைப்பேன். ஆஹ் வேறு இப்ப கரகாட்டம் தவிர்த்து வேறு என்ன விஷயங்களை நீங்கள் பிள்ளைகளுக்கு பழக்கக்கூடிய இதுல இருக்கிறீங்க?
வேற நாட்டியத்துல இருக்கிற உருப்படிகள் பழக்குவேன்.
எல்லாம் அந்த இதுகளை பழக்குவீங்க.
பழக்கம். ஓ. Yeah.
Okay. எங்க அவர்கிட்டயே வருவோம். உங்களோட மனைவி நடன ஆசிரியர் எப்படி இருக்கு உங்களோட வாழ்க்கை? நடனம் போயிட்ட தாளம் போடுகிறதா?
<laughs> இதுவரையும் இல்லை.
ஆ
ஆனால் இனி வந்து நான் கண்டிப்பாக இப்போ நாங்களும் இந்த கோயிலோடையும் இந்த கலாச்சாரங்களோடும் நிறைய ஒரு தொடர்போடு இருக்கிறதால இந்த கடந்த பன்னெண்டு வருஷமாக உண்மையிலுமே எங்களாலும் ஆஹ், இதுக்குரிய நேரங்களை ஒதுக்க முடியல.
ம்
அது இப்போ நீங்கள் சொன்னது போல் குழந்தைகள் குட்டிகள் ரெண்டு வரைக்கும் அது கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது.
ஆ ஆ ம் இருக்கலாம்,
இருந்தாலும் ஒதுக்கி இருக்கலாம். ஆஹ், சில சோம்பல்தனங்களும் வாழ்க்கையில் சில விஷயங்களை தள்ளி போடுறதுன்றது உண்மைதான், இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
உண்மைதான் என்ன?
ஆனாலும் அவள் கற்றுக்கொண்ட கலைக்கு நான் எப்பவும் சொன்னது, ஆஹ், நான் கண்டிப்பாக ஒரு வித்துடுவேன்.
ஆ
ஸோ அதில் மாற்றம் இல்லை.
ம் ம் ஆ
அது இப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அது இன்றைக்கும் பார்த்துருப்பீங்களா, ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் இந்த கரகத்தை படிப்பிச்சு முடிச்சவா.
ஆ ஆ ஆ ஆ
ஆஹ் கடினம்தான். ஆஹ் என்னோட குழந்தைகளுக்கு அவர்களுக்கு சொல்லி வழங்கப்படுத்தி அந்த இதுகளை பண்ண, ஏன்னா அவர்கள் இன்னும் ஆஹ் நடனத்தினுடைய அடிப்படை இன்னும் கற்றுக்கொள்ள தொடங்கவில்லை.
ம்
ஆஹ் அவ இப்போ இன்னுமே அதுக்கு ஆஹ் ஆரம்பிக்க இல்லை.
கற்றுக்கொள்ள இல்லை. ஆ ஆ ஆ
இப்போ உடனடியாக இந்த கலாச்சார விழாவில் கண்டிப்பாக தன்னை அவள் அறிமுகப்படுத்தணும் என்று நானும் விரும்பி இருந்தேன்.
ஆ ஆ இல்லை, அது லேட்டா போச்சு.
ஸோ இன்றைக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம்
அது எப்பவோ செய்திருக்க வேண்டியதுதான்.
செய்திருக்கலாம் தான். அதான் நான் சொன்னது போல இல்லை, இனி தாமதமும் இல்லை.
ஆனா இனி க கைவிட்டுறாதேங்கோ.
இப்போ இப்போ உங்களை போல் இப்போ துறையில் இருக்கிற நீங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறீங்களா, எங்களை ஊக்கமும் படுத்துறீங்க, நிறைய கேள்விகளை கேட்டு இப்படியான விஷயங்களுக்கு ஊக்கப்படுத்துறதும் ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ஆ ஆ
இன்றைக்கு இது இன்றைய ஒரு விஷயம் அவாக்கும் ஒரு புதிய ஒரு ஆரம்பமாக இருக்கும்னு நானும் நினைக்கிறேன்.
ம் ஆ உண்மைதான். ஓ ஓ ம் ம் ஆ
ஆஹ் கற்ற கலை என்றும் அழியாது. நான் அந்த துறையில் இருக்கிறேன்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். என்னால் நடனமாட முடியாது, ஆனால் நான் ரசிப்பேன், சங்கீதங்களை கேட்பேன், கொஞ்சம் பாடுவேன், எல்லாமே செய்வேன். நான் அந்த துறைக்கு மதிப்பளிக்கிறேன். அதே நேரம் நடனக்கலைக்கு இன்னும் நான் மிக மிக மதிப்பளிக்கிறேன். ஆனால் அவ கண்டிப்பாக இது ஆனால் முக்கியமான விஷயம், இதுவரையும் அவள் ஆடினதை நான் நேராக பார்த்ததில்லை.
மகளும் அதில் ஆடி இருந்தால் அது ஒரு குறுகிய காலமா இருந்தாலும் ஆ
அவள் வீட்டில் கூட ஒரு விஷயங்களும் செய்வதில்லை. ஆனால் இனிமேல் அது நடக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவாக்கும் அந்த கூச்சங்கள் எனக்கு முன்னால் செய்கிறதுக்கெல்லாம் எடுபட்டு கொண்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆ, அது என்ன சொல்லுங்க, இப்ப அதை தான் நான் சொன்னேன். அந்த சின்ன வயசுல எந்த பிள்ளை ஆரம்பிக்குதோ அந்த மேடை கூச்சம் முதல் போக வேணும். மேடையில் ஏறினா தான் தான் ராட்சியம் என்ற மாதிரி அந்த மனம் எப்ப வருதோ அதுக்கப்புறம் அவைக்கு அந்த பயம் இருக்காது. எங்க நின்றாலும் அதை அந்த பயம் இல்லைன்னு சொன்னா எதை பழகினாலும் மறக்க மாட்டேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுல அந்த துணிவு வரும்.
கண்டிப்பா, அதுதான் உண்மை.
அதை நீங்க எடுத்து கொடுக்க வேணும். உங்களுக்கு அடைஞ்சவையா தெரிஞ்சவையா அவர்களுக்கு அதை நீங்க நடன ஆசிரியன்றதை தெரிவிச்சு யாரும் பழக இருந்தா இப்படி எதுன்னு ஒரு சந்தர்ப்பங்கள் வரைக்க சேர்த்தெடுத்து பழகி அப்படியாவது நீங்க கொஞ்சம் இறங்கினீங்கன்னு சொன்னா பிறகு ஆட்டோமேட்டிக்கா அறிஞ்சறிஞ்சு வருவினம். ஆரம்பத்துக்கு நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆக வேணும் உண்மையில.
கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
ஏனெண்டா நீங்க யாருன்றதை வெளிக்கு ஆஹ் தெரிஞ்சவைக்கு தெரியப்படுத்த வேணும்.
தெரிவிக்கணும், தெரிவிக்கணும்.
இப்ப கூட இவர் சொல்ல மகள் ஆடுதண்டா போனா நான் அதுக்கப்புறம் நான் என்று சொல்லி பாயிட்டு பார்த்துட்டு கரகாட்டம் பண்ணிக்கலாம். அது சின்ன பிள்ளைகள் ஆடைக்கு அது பிளவிடுறது பெருசு இல்லை. அந்த பிள்ளை அந்த நேரம் ஓமன்னு சொல்லி அந்த மேடையில் ஏறி இறங்குறதுதான் முக்கியம். அப்ப அதைத்தான் நீங்க பிள்ளை முழுக்க பிளவிடாம ஆடணும்ன்றதை எதிர்பார்க்கறதை விட்டுட்டு புள்ளி ஒருக்கா ஸ்டேஜில் மேடையில் ஏற்றி இறக்குறது உண்மையிலே
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்காண்டி
அது உண்மையா இந்த இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லணும்.
அது ஒரு நல்ல விஷயம்.
அதுக்கு நடன ஆசிரியருக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கையில, அஹ் தந்தையா எனக்கு தான் ஒரு இது இருந்தது.
உம்
ஏன்டா குழந்தை சரியா செய்யணும் அப்படி என்ற ஒரு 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 சின்ன ஒரு என்னன்னு சொல்லலாம், ஒரு பதட்டம் ஒன்று இருந்தது. ஆனால் அது எல்லாத்தையும் அவ இன்றைக்கு என்ன டைம் இருந்து எடுத்துட்டா என்னென்னு நினைக்கிறேன் உண்மையில.
பதட்டம் மற்றது ஆஹ் ஆ இல்ல என்ன சொன்ன அந்த பிள்ளையில மற்ற பிள்ளை கொஞ்சம் கூட பழகி இருக்கிறா, இவ கொஞ்சம் இடையில இதனா இவ சொன்னபடியா நான் விளங்கி கொண்டபடியா இன்னொரு ஆள் சொல்லிச்சேன் அந்த பிள்ளை நல்லா செய்திருந்து இப்படி நான் சொன்னேன். அந்த பிள்ளை ஏற்கனவே பழகுறா, அதை பார்த்து இவ ஆர்வம் கொண்டு இறங்கின பிள்ளை தான். அந்த இடத்துல அந்த பிள்ளைய போட்ட வேணும். அந்த இடத்துல நீங்க தட்டி தட்டி எடுத்து கொடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. உண்மை, உண்மை. இல்லை இல்லை, அது தட்டி எடுத்து கொடுத்தபடியே தான் இன்றைக்கு கொண்டு வந்து ஏற்றினாங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
இன்னும் நீங்கள் சொன்னது போல் இனி வருங்காலத்தில் இப்போ இதன் மூலம் உங்களுடைய இந்த ஒரு காணொளி மூலம் ஒரு வெளிப்படுத்தி இருக்கிறோம் இப்போ அவ யாருன்றதை.
காணொலிய மூலம் உம் ஆஹ் ஜெயந்தினி என்ன ஜெயந்தன் ஜெயந்தினி
அவ வந்து உண்மையிலுமே என்ன <laughs>
ஆஹ் ஞாபகமா இருக்க பேர்.
இனி கண்டிப்பாக அவாக்கு இந்த இடத்துலையும் நான் சொல்ல போகிறேன், அவளுடைய கலைத்துறைக்கு நான் மிகவும் ஊக்கமாக இருப்பேன் ஒழிய தடையாக இருக்க மாட்டேன்.
ஊக்கமா இருக்க வேணும். நீங்கள் இப்ப இவ ரெண்டு பிள்ளைகளோட இன்னும் ஒரு குறைஞ்சது மூன்று பிள்ளையாவது உடனடியா தேடியோ எடுத்து அவக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னாதான் அவக்கு ஒரு ஆர்வம் பெறும்.
சரி.
ஒரு அஞ்சு பிள்ளை இருக்கேக்க அஞ்சு பிள்ளைக்கு நான் கொடுக்கறத பார்த்து இன்னும் அஞ்சு பிள்ளை சேர வேணுமன்ற ஒரு இது இருக்குது.
கண்டிப்பாக, கண்டிப்பாக,
அப்ப நீங்க அதை ஒருக்கா அவக்கு உதவியா அந்த அடி எடுத்து வச்சு விட வேணும்.
கண்டிப்பாக எல்லாமே நடக்கும்.
உம்
அது இந்த அம்மானுடைய ஆலயத்தில், அதுவும் இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்ல வேணும். ஐயா வந்து எங்களோட ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலயத்தினுடைய குரு இப்படி ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செய்து வச்சிருக்கிறது உண்மையிலுமே எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய தளம்.
உம்
எத்தனையோ இடங்கள் இருந்தாலும் இது ஒரு முக்கியமான ஒரு தளமாக எதிர்காலத்தில் விளங்க போகுது. அது
என்னன்னு சொன்னா கலியலோ எங்கட கலாச்சாரமோ பண்பாடோ அழிஞ்சு போகாமல் எவ்வளவுதான் வேலைப்பளு இருந்தாலும் இப்படி ஒரு சந்தர்ப்பத்துல சந்திக்க வச்சு கூடி எல்லாரும் அதை ஒரு ஞாபகமூட்டி அதை கொண்டு வர்றதுக்கு உண்மையிலே அவருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவர் அவர் தான், அவருக்காகத்தான். ஏனென்றால் இந்த இடத்துல நாங்கள் எல்லாம் நிற்கிறோம் நிமிந்து அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் இவர் தான்.
உம்
இந்த கலைத்துறைக்கு எத்தனையோ பேர் வித்துட்டு கொண்டிருந்தாலும் அதுக்கு ஒரு தளம் வேணுமே, அதுக்கு வெளிக்காட்டுறதுக்கு.
ஆ ஆ உம் இந்த நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு உண்மையிலேயே நிறைய அவர் கஷ்டப்பட்டிருக்கிறார். நாங்க ஒரு சின்ன ஒரு அலுவல் பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு இடத்துக்கு போய் ஒரு வேலையை முடிச்சிட்டு இந்த காணொலி அலுவலுக்கு அப்படி போயிட்டு வரைக்குள்ளேயே எவ்வளவு கஷ்டத்தை இதன்றோம். அவர் இவ்வளவு காலமா அதை தாண்டி இவ்வளவு நிறைய பெரிய அளவில் செய்யல உண்மையில நிறைய நிறைய கஷ்டம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்
உண்மையிலுமே உண்மையான விஷயம் என்னென்னா, நாங்கள் இங்கே இருக்கிற Germany யில் இருக்கக்கூடிய Hindu மக்கள் எங்களுடைய கலை கலாச்சாரங்களை வந்து எதிர்காலத்தில் காப்பாற்ற வேணும்னு சொன்னால் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேணும்.
ம்
ஆம், அதோட அஹ், இவர்களை போல ஆசிரியர்கள் வந்து அஹ், தங்களுடைய கலைகளை வந்து கற்றுக்கொண்ட கலைகளை திருப்பி தங்களுக்குள்ளேயே அதை மலங்கடிக்காமல் அதை யாராவது பத்து பேருக்காவது வழங்கி அதன் மூலம் அஹ், இந்த கலை கலாச்சாரங்கள் இருக்கக்கூடிய காலங்கள் வரையும் எங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனை கொடுத்து அந்த ஜென்ரேஷனும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகிற அளவுக்கு இவர்கள் அதில் உற்று உற்ற துணையாக இருந்தார்கள்னு சொன்னால் அது உண்மையாக போற்றக்கூடிய விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் நான் ஆ ஆமா எடுத்துக்கொண்டு போற மாதிரி. ஓ ஆமா, உண்மைதான். நேரமில்லை நேரமில்லை என்று யாருமே சொல்லக்கூடாது. எனக்கு எடுத்தாலும் கூடவே இன்றைக்கு வர நேரம் இல்லை தான். நிறைய வேலை பழுக்கள் இருக்குது. அது இருக்கட்டும், இந்த ஒரு நாள் கட்டாயம் வர வேணும், நாலு பேரை சந்திக்கணும். அப்படிதான் சொல்லுவோம். ஆஹ் இவைய காணுவோம் அவைய காணுவோமே என்ற ஒரு சந்தோஷம். அதை பிறகு போய் கிழமை நாள்ல செய்து கொள்ளலாம் என்றுட்டு உண்மையில வந்தது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது எல்லோருமே வீட்டுல இருந்து மன அழுத்தத்துக்கு உட்படாமல் வெளியே வந்து செலவு இருக்கும், கஷ்டம் இருக்கும், வேலைப்பளு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா நீங்க வெளியில வந்து கூடி பாருங்க, அதுலயே ஒரு சந்தோஷம் இருக்கு. அதுலயே அந்த மன அழுத்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வெளி இறக்கி போட்டு திரும்ப பிறகு போங்கோ. ஒருமிக்க மனம் அழுத்தப்பட்டா தான் நீங்கள் நிறைய வருத்தங்களுக்கு உட்பட்டோ வாழ்க்கை வெறுக்கிறது, எத்தனை பிரச்சனைகளை பார்க்குறோம் நியூஸ் இதுகள் என்ன அப்படி அதுகளில் இருந்து நாங்கள் தவித்து பிள்ளைகளுக்கு நல்ல வழியை காட்டி அவைகளை வழி நடத்தி செல்ல வேணுமென்றது தான் உண்மையில இந்த காணொளி மூலம் பார்க்குற நீங்கள் எல்லோரும் விழித்தெழுந்து அதன்படி எல்லாருமே படித்தவர்கள், எல்லாருமே நல்லவர்கள்.
அதுதான், அதுதான், அதுதான். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வழியை காட்டி செல்ல வேணும் என்று நீங்கள் இப்படி ஆசிரியர்கள் படித்த நீங்கள் மறைஞ்சிருக்காம அவர்களை கட்டின கணவன்மார்கள்ன்ற கையில தான் இருக்கு அது கொண்டு செல்றதுக்கு.
இருக்கு. கண்டிப்பா தான்.
ஒரு கை தனியே சேர்ந்து அடிச்சு தட்ட தா சத்தம் கேளாது, ரெண்டு கையும் சேர்ந்து அடிக்கும்போது எப்படி அந்த சத்தம் கேட்கிறதோ அதே போல எந்த குடும்பமா இருந்தாலும் புருஷன் ஒரு துறையா இருந்தா அதுக்கு மனைவியும், மனைவி ஒரு துறையில இருந்தா அதுக்கு புருஷன் கணவன் ஒத்துழைப்பு கொடுத்து அதை எடுத்து செல்லணும் என்று எல்லாரோடையும் அன்பாக நான் அதை கேட்டுக்கொள்கிறேன்.
நல்ல விஷயத்த சொல்லி சொன்னீங்க. அஹ் அதுதான் உண்மை. இப்போ நானும் இங்கே எங்களுடைய இந்த இப்போ இருக்கக்கூடிய புது அஹ், தலைமுறைக்கு சொல்ல விரும்புறது என்னன்னு சொன்னால், எங்களுடைய இந்த கலை கலாச்சாரங்கள் வந்து உண்மையிலுமே அது பார்த்து ரசிப்பதற்காக மட்டுமல்ல, அது நீங்கள் சொன்னது போல உடல் ஆரோக்கியங்கள், மன ஆரோக்கியங்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அளவில் வித்திடக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
ஸோ அதுகளை நாங்கள் கைவிட்டுறக்கூடாது.
ம்
இவர்களை போல ஆசிரியர்களுக்கு வந்து நாங்கள் ஊக்கம் கொடுக்கணும். நான் பன்னெண்டு வருஷமா உண்மையிலுமே ஊக்கம் கொடுக்காம இல்லை, அவருடைய கலையை அவ மறக்க போறது இல்லைன்னு எனக்கு உறுதியாக தெரிஞ்சது. எப்பயாவது ஒரு நாளைக்கு நான் அதுக்கு சரியான வித்திடுவேன்னு தெரியும்.
ம் ம்
சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருந்தாங்க. இப்போ எங்களுக்குரிய சரியான தளங்களும் கிடைச்சிருக்குது. இங்கே ஐயாவும் இப்படியான சில விஷயங்களையும் செய்து வச்சுக்கிறார். அவாவும் தன்னுடைய பணியை நீ ஆரம்பிப்பா. அதே போல நான் சொல்றது, இந்த புதிய தலைமுறையில் இருக்கிறவர்களும் அவர்களுடைய குழந்தைக்கு கலை கலாச்சாரங்களை பற்றி நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி அந்த கலை கலாச்சாரங்கள் இருக்கக்கூடிய அஹ், ஆழமான நல்ல விஷயங்களை சொல்லணும் ஒழிய அதை தவிர அந்த கலையினுடைய அஹ், சில சி- சிறப்பில்லாத அம்சங்களை அதுகளுக்கு இப்பவே சொல்லி கொடுத்து அது சிறப்பில்லை, அது செய்த அப்படி, இது செய்த அப்படி என்ற ஒரு வார்த்தைகள் பிரயோகங்களை வந்து மேற்கொள்ளாம அஹ், எல்லா கலையுமே சிறந்த கலை தான்.
ம் ம் ம். ம். புரியும். ஆ.
நடனம், சங்கீதம், அஹ், வேறு எத்தனை கலை இருந்தாலும் எல்லா கலையுமே அஹ், மனிதர்கள் வந்து இந்த கலைகள் எல்லாத்தையும் வகுத்து கொண்டதும் கற்றுக்கொண்டதும் வந்து தாங்களும் சந்தோஷமடைஞ்சு மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்துவதற்கு.
ஆ, எந்த கலியா அந்த பிள்ளை?
ஒரு சங்கீதம் பண்றது காது மூலமா மனுஷனை சந்தோஷப்படுத்துறதுன்னு சொன்னா, ஒரு நடனம் பண்றது ஒருவருடைய பார்வை
சந்தோஷப்படுத்துவதற்கு. ஏன்? ஒரு
பார்க்கறதுக்கும் கேட்கறது
மூலமும் கா அது அது
பார்வைக்கு மனம் குளிர.
கேட்கறதுக்கு.
அது ஒரே சமயத்தில் ரெண்டு விஷயத்தை செய்கிறது.
ஆ.
அது பார்வையும் காதுல கேட்கிறதும் அந்த சத்தமும் கூடைகிறது.
காதுல கேட்கறது மனம் குளிர்ச்சி அடையுது அதோட மூலம்.
ஆஹ் ஆஹ் அதே போல இன்னும் அந்த கரகாட்டம் வந்து உண்மையிலுமே அது அந்த சத்தத்துக்கும் அந்த ஆட்டத்துக்கும் அந்த சலங்கை ஒலிக்கும் அந்த உடம்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சில விதமான வைப்ரேஷன்களை வந்து அஹ் எங்களுடைய புதிய தலைமுறையினர் வந்து உணர ஆரம்பிக்கணும்.
ம்.
ரெண்டா கலைன்றது சில பேர் சொல்லினோம் எங்களுக்கு அது அஹ், கற்றுக்கொண்டால்தான் அது தெரியும், இல்லைன்னு சொன்னா அது தெரியாது, அது எப்படி இருக்கு இப்படி இருக்கு.
ம்.
ஆனா அந்த அதுல இருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை சாதாரணமாக அறிய முடியும்.
அறிய முடியும். எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒரு ஆர்வம் இருக்குது. அதே ஒவ்வொருத்தர் ஒரு ஒருவர் மூலமா அதை ப சரியான முறையில பயிற்றுவித்து கொண்டு வரக்கும் போது அது அழகாக இருக்கும்.
இருக்கும். சி- அஹ் சிவன் அஹ், எங்களுடைய முழுமுதற் கடவுளான சிவனுடைய ஒரு பெரிய அஹ், தோற்றமே நடராஜர் தோற்றம்.
அதுதான்.
அதுவே ஒரு நடன தோற்றம் தான்.
நடராஜன்.
நடனா ந- நடன நடராஜர்னு சொல்றது.
ம், ம். ம். அதுதான் இப்ப பெண்கள் மட்டுமன்றில்லாமல் ஆண் பிள்ளைகளை கூடவே நீங்கள் அ, நடனத்தை கற்பிக்கலாம் என்று நிறையவே.
அது கண்டிப்பா அது ஆசிரியர் அஹ், எதிர்காலத்துல மேற்கொள்வான்னு நான் நம்புறேன்.
அது உங்களுக்கு முன்மாதிரியாக உங்கள் மகனையும் அதுக்கு ஈடுபடுத்தி அதை கற்க வச்சீங்கன்னு சொன்னா பார்க்கிற பிள்ளைகள் சரியா மகன் கற்கிறேன்னா நாலு பேர் பார்த்து வருவினம். ஏண்டா முன்னுக்கு எடுத்து போகல உங்களுக்கு ஒரு ஒரு ஆளை காட்டினா தான் ஆ இவரும் கற்கிறார், இவர் முன்மாதிரியா ஒரு ஆளை வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா முன்மாதிரியா ஒரு வேற இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்.
அதுக்கு நீங்கள் முன்மாதிரியா நடந்து நல்ல வ முறையிலே அதை ம், வளர்ந்து செல்ல வாழ்த்துகிறேன் ரெண்டு பேருக்குமே.
நன்றி, ரொம்ப நன்றி உங்களுக்கு.
நன்றி.
<laughs>
கண்டவர் வியந்திடும் ரூபனே. ஆடும் பாதனே.